Malaysia கோலாலம்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் மட்டுவில் கிளிநொச்சி Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா ஞானசுந்தரம் அவர்கள் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று Canada ஸ்காப்ரோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா அழகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான காசித்தம்பி பசுபதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகம்மா அவர்களின் அன்பு கணவனும், ஈஸ்வரமோகன், மோகன், செந்தூரன், சகிலா, அகிலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுபாஷினி, அரவிந்தன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஸ்னேகா, சஹானா, அதேஸ், ஆரிஸ், சாயீசன் ஆகியோரின் அன்பு பேரனும், கனகசுந்தரம், குணசேகரம், பாக்கியலட்சுமி, குலசேகரம், குமரகுருபரன், காலம் சென்றவர்களான ராஜசிங்கம், விஜயலட்சுமி, அரியரட்னம், தர்மசேனன், தனலட்சுமி, சகாதேவன், ராஜசேகரம், நரேந்திரன், சிவசண்முகநாதன் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், காலம் சென்ற பேரம்பலம், குமாரசாமி, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.